அம்மா அம்மா
ஐயோ ஐயோ மகனே,
அம்மா மகனே, என்றுமே பாடசாலைக்கிலிருந்து நான் அரண்மனைக்கு வந்துடுவேன். வர்றதுக்கு முன்ன அம்மா
மகனே,
அன்னையே அம்மா உனக்கு வாடாத திருமுகமோ
அண்ணையே மகனே,
அம்மா
தாய உனக்கு வாடி இருப்பது என்ன தாயாரே? தாய் பெற்ற
ஏனம்மா இப்படி அழுது சிந்தனையோடு இருக்கிற? அம்மா
மகனே, மகனே,
எப்பொழுது மகன் வருவான் வருவான் என்று வழிமேல் விழி வைத்து காத்துட்டு இருப்பேன். நான் வந்த உடனே கட்டி அணைவாய், என் கன்னத்திலே முத்து விடுவாய், சிரித்த சிரித்த முகத்தோடு என்னை அழைப்பாயே என்று வாடாத திருமுகங்கள் வாடி இருக்கிறது. உன்னுடைய சோராத திருமுகங்கள் சோர்ந்திருக்கிறது. அளந்த கண் சிந்தனையோடு என் முன்னாடி இப்படி நிற்கிறிய அம்மா.
கண்ணே, உன்னை இன்னைக்கு
அம்மா என்னம்மா சொல்ற?
என் மகனே, உன்னை பார்த்த முகம், ஐயோ உன்னை என்னைக்குத்தான் இந்த பாவினா பாப்பேனோ மகனே, மக்களுக்கு
அம்மா
ஐயோ அந்த காளி அம்மா,
அம்மா
அம்மா மகனே, கண்மணியே அந்த பாவிக்கு ஐயோ உன்னை பறி கொடுக்க உன் தந்தையார் சொன்னதப்பா.
என்னம்மா
அம்மா, காளியம்மன் கோவிலுக்கு உன்னை வெட்டி பலி கொடுப்பேன் என்று சொல்லி உன் தந்தையார் சொன்னார் அம்மா.
அம்மா, எதனால் இப்படி அளந்து புலம்புற? என்னம்மா நடந்துச்சு?
மாலைக்கு ஒரு குழி போல இந்த பாவியாகப்பட்டவள் இந்த தாய்க்கு ஒரு மகனை தான் பெற்றேன். அப்பேற்பட்ட இந்த அழகுள்ள ஆண் மகனை நாளை விடியும் முன்பு காளியம்மன் கோவிலுக்கு வெட்டி பலி கொடுப்பதற்காக வேண்டி உடைய தந்தையாராகப்பட்டவர் அழைத்து வர சொன்னார் அப்பா வக்கரகேது.
ஐயோ அம்மா, அம்மா நான் கெட்டதோரி. ஐயோ அம்மா,
மகனே,
அன்னையுமாதா அம்மா கனவு வாட்டி அம்மா அம்மா எனக்கு பலிக்குதம்மா. யாரே
கனவு கண்டியா
உண்மைதான் அம்மா.
மகனே?
அம்மா,
மகனே,
பாடசாலையிலே இன்று நான் பள்ளியில் பாடங்கள் படிக்கும் போது என்றும் இல்லாமல் இன்று எனக்கு மூதேவி சூழ்ந்ததை போல் இருக்குது. அப்படி என்று குருநாதனத்தில் சொல்லிவிட்டு பாடசாலையிலே சிலது நேரம் நித்திரையானே. அப்பொழுது நித்திரை ஆகும் போது ஆகாத கனவு கண்டேன். எப்படி தெரியுமா?
பாடசாலையிலே கனவு கண்டேன் அம்மா. அப்படி என்றால் உன்னுடைய கனவு எப்படி கண்டேன்?
என் தந்தையாராபட்டவர் என்னை அழைத்து சென்று பாலைவனத்தை ஆண்டு வரக்கூடிய பத்ரகாளி இடத்திலே ஒரு ஆட்டுக்கடாயை எப்பொழுது தீர்த்தம் போட்டு வெட்டுவார்களோ அது போல என்னை வெட்டும்படி கனவு கண்டேன் அம்மா.
ஐயோ
நான் கண்ட கனவு பழித்திடுவோம் என்று மனச்சங்கடத்தோடு வந்தேன். ஆனா நீ வந்து சொல்லும் பொழுதுதான் தெரியுது, நான் கண்ட கனவு பலிக்குமா?
தந்தையாரிடத்தில் 1000 முறை எடுத்தெடுத்து இந்த விஷயத்தை சொன்னாலும் நீ ஒருபோது கேட்க மாட்டார். இன்னைக்குதான் உன்னுடைய முகத்தை பார்த்தேன், இனி ஒரு நாள் உன்னுடைய முகத்தை பார்க்க மாட்டேன். இந்த தாய்க்கு நீ பிள்ளை இல்லை அப்பா, அந்த சண்டால காளிக்குதான் நீ பிள்ளையா பிறந்திருக்கிறதா மகனே.
ஒரு பொழுதும் நீ அப்படி சொல்ல வேண்டாம்மா. தந்தையாருக்கு என்னை கண்டாலே ஒரு பாசம். ஏனென்றா என் குலத்தையே காக்க பிறந்தவன், என் குலவிளக்கு என்று எப்பொழுதும் சொல்வா. தந்தையார் என் முகத்தை பார்த்தார்னா அவருக்கு வெட்ட மனம் வராதப்பா. அப்பா,
மகனே,
மகனாபட்டவனை சீக்கிரமா அழைத்து வர சொல்லி தாயிடத்தில் சொன்னீங்களா?
உண்மைதான் உண்மைதான் கண்ணே.
என் மீது உங்களுக்கு எவ்வளவு ஒரு பாசம்.
வக்கரகேது
எப்பொழுதும் என்னை பிரிந்து இருக்க மாட்டேங்க. மகனே வக்கிரகேது வக்கிரகேது என்று அழைத்து கொண்டே இருப்பீங்க.
உண்மைதான் பலகா மகனே,
அப்பா, அதி சீக்கிரமா அழைத்தீர்களே, என்னப்பா அதிசயம்?
உண்மைதான். நான் சொல்லக்கூடிய வார்த்தை நீ செவிதியில் கேட்டால் சக்கர பந்திலே தேன்மலை பொழிந்து நம் நாவிலே விழுந்தால் எவ்வளவு தித்திப்பாய் இருக்குமோ அது போல இருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றும்.
அப்படியா? என்னப்பா வார்த்தை?
ஏனென்றால் உன்னால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டியது இருக்கின்றது
அப்பா, தாய் தந்தைக்கு ஒரு இடுக்கம் என்றால் அதை தீர்த்து வைக்கத்தான் பிள்ளையாகப்பட்ட பிறக்கிறார்கள்.
மகனே. சபா சபா சபா,
உங்களுக்கு ஒரு இடுக்கம் கஷ்டம் என்றால் அது நிச்சயமா அது என்னை சேர்ந்தது.
உண்மைதான். கேளு சபையர்களே, ஒரு தாய் தாப்பனுக்கு மகனா இப்படிதான் பிறக்கணும். தந்தைக்கு ஒரு இடுக்கம் என்றால் எனக்கு இல்லையா? அதை தீர்த்து வைக்கிற மாதிரி சொன்னபாரு. உனக்கு அறிவு இருக்குது, உங்க அம்மாளுக்கு அறிவு இல்லை.
நான் என்னப்பா செய்ய வேண்டும்?
நீ ஒன்று செய்ய வேண்டாம். என் பின்புறம் வந்தால் வனத்திலே வாழக்கூடிய வனபத்திரகாளி சக்க தேவதைக்கு உன்னை வெட்டி பலி கொடுத்து இந்த அகிலத்தில் உள்ள தேவாதேவரை சிறைபிடித்து அண்ணன் பகை தீர்த்துக்குவேன். நீ சாக பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன். உன்னால் எனக்கு காரியாமல் நீ சாகணும். இதை சொல்லியே உம்மால் அழைத்து வர சொன்னேன். உம்மா சொல்லலையா?
என்னை வெட்டி பலி கொடுத்து சாகாத வரத்தை வாங்கணுமா?
உண்மைதான் பலகா மகனே,
அப்பா, இந்த குலத்தையே காக்க வந்த என்னுடைய குலவிளக்கு அப்படி என்று நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக என்னை தங்க தகட்டின் மீது என்னை நடக்க வைத்து என்னை அழகு பார்த்தீங்க.
உண்மைதான். ஆமா, உண்மைதான் உண்மைதான்
பேர்பட்ட மகனை என்ன வெட்டி பலி கொடுக்கிறேன்னு சொல்றீங்களே
உண்மைதான்
அப்பா, என்ன மன துடிதப்பா இப்படி சொல்றீங்க?
மகனே.
ஏய், நாளொரு மேனியா பொழுது வண்ணமா கண்ணுக்கு எப்படி இமையாக்குதோ அதுபோல் தாலாட்டு கட்டிலே தங்க தொட்டிலே உன்னை தாலாட்டி வாட்டுபாடி உன்னை வளர்த்து மாறுவு செய்தேன். 6 வயது ஆகின்றேன். இப்பயும் சொல்றேன், உண்மையில எனக்கு கொள்ளாசை. ஆனா என் காரியமாகணும். உன்னை பலி கொடுக்காவிட்டா காளியாதேவி என் உயிர் எடுத்துக்குவா. என் மகனா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையா இருந்தாலும், கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும், பெத்த தாய் என்ன நான் ஜாகிறதா? டேய், ஈவு இறக்கம் தெய்வ தாச்சர அரை இறக்கம் நாளைக்கு வளர்த்தவன். என் மகன் என்றா பெரிதல்ல, மனைவி என்றா பெரிதல்ல, தாய் தாப்பன்றா பெரிதல்ல. டேய், உன்னை வெட்டி பலி கொடுத்தாலும் உன்னை போய் என் உடம்புல வலு இருக்குது, உங்க அம்மாவுக்கு தெம்பு இருக்குது. 1000 பிள்ளைய பெத்தெடுப்போம், வர சும்மா கிடைக்குமாடா? டேய், ஆண்டான முறை எடுத்து வளர்த்தாலும் சபரிதா சங்கு போல் நான் ஒரு ரூபாய் கேட்க மாட்டேன். நீ வாங்கினாலும் வந்துகிட்டே, நீ வரலைனாலும் தர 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 காலப்படி தர தர இழுத்துட்டு போய் வெட்டுவேன். என்ன சொல்ற?
நீங்கள் எடுத்தது எடுத்ததுதான்.
மாமா
ஏனென்றா மூர்க்கத்தனம் முட்டாள் குணம், யாரு சொல்லும் கேட்க மாட்டீங்க.
ஒரு ரூபாய் கேட்க மாட்டேன்.
முன் வைத்த கால் பின் வைக்காதவர்.
உண்மைதான்.
அதனால சற்று நேரம் இருங்க. எங்க அம்மாவும் கடைசியில ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
நீ பேசு, நீ புடி வேணாம்னு சொல்ல இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது. ஆனா அழுந்துகிட்டு போய் பேசுனீங்கன்னா காளியாதேவி பலியத்தை சிரிச்சு முகமா போகணும்.
ஆகட்டும்
உங்க அம்மா கண்ணிலேயே உங்களாலே ஒரு சொட்டு கண்ணு தண்ணி வந்துருச்சு, அங்க கொல்ல மாட்டோம், ரெண்டு பேர்த்து இங்கேயே கையிலேயே குத்தி கொண்டு போடுவேன். ஆகட்டும்.
அம்மா.
மகனே,
10 மாதம் 300 நாள் 3000 சத்தம் நாடி தோல்லடிக்கு துணையடிக்கு என்னை பெற்ற மாதா.
மகனே, நான் பெற்ற சீலனே.
அம்மா, இன்றுமே உன் முகத்தை பார்க்க போகிறாயா? இல்லை இன்னமே உன் முகத்தை நான் தான் பார்க்க போறேனா? கடைசி முறையா என் முகத்தை பார்த்துக் கொள்ளம்மா.
மகனே, உன்னை பெற்று வளர்த்தி உன்னை ஆளாக்கி நாளை அந்த காலத்திலே நான் சத்து மடிந்து விட்டால் தாய்க்கு தலைமகன் தான் கொல்லி வைக்க வேண்டும் அப்படி என்று நான் உன் மனதிலெல்லாம் எத்தனையோ ஆசைகளை வளர்த்திருந்தேனே.
தந்தையார்,
இந்த பாவியாகப்பட்டவன் நான் சாகும் முன்பு நீ சாக விதி வந்துட்டுதா மகனே.
ஒரு மகனை பெற்பது எதற்காக? பின்காலத்திலே நம்மளுடைய ஈமச்சடங்குகளை செய்வான், கொல்லி வைப்பான், குடவுடைப்பான், பின்காலத்திலே நம்மளை சுமப்பான். அப்படி என்றுதான் ஒரு மகனை பெற்றெடுப்பது. ஆனா அம்மா,
மகனே,
உங்களுக்கு நான் கொல்லி வைப்பதை விட எனக்கு இப்பொழுது நீங்கள் கொல்லி வையுங்கள் அம்மா.
ஐயோ மகனே, அப்பா நான் சாக போகும் வேலையிலே அத்தையாலே மகனே,
அப்பா எனக்கு சாதங்களை ஊட்டி விடு.
அத்தையாலே மகனே,
அம்மா,
மகனே,
நான் சாகத்தான் போகிறேன். ஆனா நான் சாக போகும் நேரத்தில உன் பொன்னான கையா எனக்கு இருவா சாதங்கள் எனக்கு ஊட்டிவிடு அம்மா.
அப்பா, இனிமே உன்னுடைய திருமுகத்தை பார்ப்பதா போறமா? தாயினுடைய கையால இனிமேல் நாங்க சாதத்தை சாப்பிடதா முடியுமா? சாக போகும் வேளையிலே எனக்கு ஒரு வாய் சோறு விட்டுன்னு சொல்வதற்கு உனக்கு எப்படி அப்பா மனம் வந்தது மகனே?
அப்பா எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் அப்பா பேச்சு யார் பேச்சும் கேட்க மாட்டார். அதனால நாம அழுந்து புலம்பி நம்ம என்னதான் தந்தையாரிடத்தில் எடுத்து எடுத்து சொன்னாலும் செவன்காதிலே ஊதிய சங்கு போலத்தான் ஆச்சு.
ஆகட்டும். கண்ணே, உனக்கு பச்சரிசி மகனே, உனக்கு சாதம் செய்து அப்பா உனக்கு ஒரு நேர்த்தியாக இந்த பாவினா தரகப்ப.
மகனே, இனிமேல் உன்னுடைய முகத்தை நானும் பார்ப்பதில்லை, என்னுடைய முகத்தை நீயும் பார்ப்பதில்லை. அழுது கண்டு சிந்தனையுமாய் இருந்தோம் என்றால் உன் தந்தையார் வந்தால் நம்ம இருவரையும் இங்கேயே வெட்டி கொன்று விடுவார். அழுக வேண்டாம்.
ஆகட்டும் அம்மா.
காளியம்மன் கோவிலுக்கு பதனமா சென்று வாப்பா.
அத்தாடர் ஏய் ஏடி அழுவு கூட சொன்னா இல்லையா?
அழுகல.
வாடி
ஐயோ அப்பா, ஐயோ
வாடி ஏய்,
அழுகலைங்க.
காலங்கள் தாமதம் இல்ல. வனாக.
அப்பா
இது என்னடா துணி? ராஜவுடை. இது இனிமேல் இது உனக்கு தகாது. யாருறாங்க கொண்டா துணி, புது துணி, வெள்ளை வேட்டி, அதாவது துண்டு. இதான் கட்டிட்டு கோயிலுக்கு போகணும், பலி கொடுக்க. இந்த ராஜ ஆடை இருந்தா காலியாக ஏத்துக்க மாட்டான். இதை கட்டுறா முத போடா, கட்டு.
சாமி, அரசனா இருக்கக்கூடிய மகனை இப்படி ஆண்டு கோலத்தில் ஆக்கி விட்டீர்களே, வேண்டாங்க.
ஏனென்றால் கோடி பைத்தியக்காரி. இது அதாவது சாமிக்கு கூட, அதாவது பலிக்கு கொடுக்கிற வேட்டி துண்டு இல்ல. அப்ப என்னடா நமக்கு போட்டா சாமோது கோடி வேட்டி போட்டாலும் அவன் மனதாக கூட நினைக்க கூடாது. இந்த வேட்டி கோடியை நினைச்சுக்கோ, இந்த துண்டை கோடியை நினைச்சுக்கோ. காலங்கள் தாமதம் இல்ல.
ஐயோ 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 மன்னா, ஐயோ ஐயோ சாமி, ஐயோ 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 விடுங்க, ஐயோ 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 அப்பா.
போலாம். உள்ள முடியுமா முடியாதா? உள்ள முடியுமா முடியாதா? காலங்கள் தாமதம் இல்ல. வாடா போலாம், வா போலாம், நேராவது வா போலாம்.
அப்பா, அம்மாளாகப்பட்டவள் என் மீது இருக்கும் பாசத்தில உன் காலையே பிடிச்சிட்டு வந்தா மயங்கி விழுந்து விட்டார்கள்.
ஆமா அப்படியா?
அம்மாவுக்கு சில புத்திமதி சொல்லி அனுப்பித்து விட வருகிறப்பா.
டேய், உனக்கு கால அவகாசம் இல்ல. இப்படி 5 சொடக்க தான் போடுவேன். அது கூட வந்து பார்த்துட்டு போய் பார்த்துட்டு வா.
ஆகட்டும் அம்மா.
ஏம்மா உன் புண்ணான மேடையெல்லாம் பொண்ணாய்க்கிற? நான் தான் சாக பிறந்தவன்னு சாக போறேன். நீ ஏம்மா அப்ப கையில அடி வாங்கி சாகுற? எழுந்து வீட்டுக்கு போம்மா, அரமணை போ, தந்தையார் வந்து விடுவா. எந்திரிம்மா. அம்மா எந்திரிச்சு என் முகத்தை பாருமா. அம்மா அம்மா, ஐயோ அம்மா, மகனாகப்பட்டவன் சாவது எப்படி கண்டால் பார்ப்பது என்று எனக்கு முன்னே உயிரை விட்டு விட்டாயே தாயே. அநியாயமா என்னை விட்டு விட்டு போய்விட்டாயே அம்மா. மகனுக்கு நான் எப்படி கொல்லி வைப்பது அப்படி என்று இருந்து விட்டாயா தாயே. வக்கிரகேது வக்கிரகேது என்று ஆசையோடு அழைப்பாயே, இனி என்னை யாரப்பா அழைக்க போகிறா?
ஏய், ஏன்டா அழுவுற?
அநியாயமா அம்மாவை கொண்டு விட்டியப்பா.
செத்தே போயிட்டான். இவ போனா 1000 முன்னாடி கட்டுவேன். இவ செத்தா மயிலாச்சி காலகம் இல்ல. வாடா படிக்க போலாம்,
அப்படி
வாடா. அம்மா காளியாதேவி, ஏனண்டா நீ கேட்டாயே பலி.
மகனே. சரி.
அசுர குலத்திலே பிரதமரா இருக்கிற ஆற்றல் அறிவு பெருமை குணம் கொண்ட அலையிலே சிறந்த பாலரை கொண்டு வந்து நீ பலி கொடுக்க வேணும் அப்படின்னு. என் குலத்திலே பிரதமன் அல்ல, எனக்கே பிரதமன். என் மகன் என்று வராமல் என் மகனாகப்பட்ட அக்கறையை கொண்டு வந்து உனக்கு பலி கொண்டாந்திருக்கிறேன். இப்பொழுதே பலி தருகிறேன்.
மெச்சினேனப்பா, பெற்ற மகனையே பலியிடுவதற்காக இந்த தாய்க்காக கொண்டு வந்திருக்கிறேன்.
உண்மைதான்.
உன்னை மெச்சினேன், பலியை விடுவாயாக.
டேய் முட்டி போடுறான்.
ஆகட்டும்.
அம்மா, இப்பொழுதே என் மகனை உனக்கு இப்பொழுதே தானம் செய்.
மகனே.
வாங்கிறியா?
போடு.
போடுங்க.
ஐயோ ஐயோ.